Hello YouTube family, welcome to Sugan's home. பால் கொழுக்கட்டை ரொம்ப சிம்பிளாக பண்ணலாம், ஈஸியாக பண்ணலாம். மாவை மட்டும் நல்லா வறுத்துக்கணும். ஏதோ பச்சரிசி மாவு அப்படி இல்லைன்னா கொழுக்கட்டை மாவுன்னு ரெடிமேடாகவே விற்கிறாங்க. அந்த மாவை நல்லா வறுத்துக்கணும். அது கூடவே ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்துருக்கேன். சுடு தண்ணியை நான் அடுப்பில் கொஞ்சம் கொஞ்சமாக வச்சுருக்கேன். ஏன்னா நம்ம கிளற கிளற கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றும் போது அதோட மிக்சிங் லெவல் நமக்கு கரெக்டாக தெரியும். அந்த பக்குவமும் பதமும் நமக்கு கரெக்டாக வரும். நான் இது கூடவே கொஞ்சோண்டு Ghee சேர்த்துருக்கேன். Ghee வந்து உருக்காதது தான் சேர்த்திருக்கேன். ஏன்னா நம்ம சுடுதண்ணி அதுக்கு மேலே ஊற்றும் போது அது நல்லா ஈவனாக மெல்ட் ஆகிடும். நான் ரெண்டாவதும் கொஞ்சம் வேணுங்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். ஏன்னா அதிகமாக நம்ம தண்ணி ஊற்றிட்டோன்னா கொல கொலன்னு ஆகிடும். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றும் போது நம்ம வேணுங்கிற பதத்துக்கு நல்லாவே மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ கடைசியாக இத்தினூண்டு தண்ணி தேவைப்படுது, அதுக்கு மட்டும் கொஞ்சோண்டு ஊற்றி நல்லா பெரட்டணும். நல்லா சூடாறினதுக்கு அப்புறம் கை வச்சா போதும். பொறுக்கிற சூடு இருந்தாலே போதும். நல்லா ஒரு ஸ்பூனை வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஆறுறதுக்கு ஒரு 2 நிமிஷம் விட்டுறணும். அதுக்கப்புறம் நம்ம கையை வச்சு பெரட்டிக்கலாம். அதிகமாக மாவில் தண்ணி ஊற்றிட்டோன்னா மறுபடியும் மறுபடியும் நம்ம மாவு போட்டு சேர்த்து கெட்டி பண்ணிகிட்டே இருக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தண்ணி ஊற்றி பிணையும் போது அது நல்லா சூப்பராக நம்ம வந்து ஏற்ற பதத்துக்கு வந்துடும். இப்போ அமுக்கி பார்த்தா இந்த மாதிரி இருக்கணும். இப்போ ஒரு பேனில் வந்து நம்ம ஒரே ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறோம். கூடவே ஒரு கிண்ணியில் பால் பவுடர் 2 ஸ்பூன், 2 ஸ்பூனில் கொஞ்சோண்டு தண்ணியும் ஊற்றி நல்லா கரைச்சிக்கணும், கட்டி இல்லாமல். இந்த பால் பவுடர் நம்ம போடுறதுனால பால் கொழுக்கட்டைக்கு டேஸ்ட் ரொம்ப சூப்பராக தூக்கலாக கொடுக்கும். நல்லா கட்டி இல்லாமல் நல்லா பீட் பண்ணி ஊற்றிக்கணும். அப்போது நமக்கு வந்து எல்லா இடத்துலையும் ஈவனாக அந்த பால் மாதிரி மிக்ஸ் ஆகி வரும். பால் கொழுக்கட்டைக்கும் டேஸ்ட்டு சூப்பராக கொடுக்கும். இதுக்கு தேவையானா உங்களுக்கு பால் டேஸ்ட் பிடிக்கும்னா எச்சா நீங்கள் ஒரு ஸ்பூன் கூட சேர்த்திக்கலாம். நல்லா கெட்டியாக இருக்கும். இப்போ நம்ம பிணைஞ்சு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதில் நான் கொஞ்சோண்டு Ghee கையில் தடவிட்டு ஒரு சின்ன சின்ன பாலாக உருட்டிக்கிறேன். பால் கொழுக்கட்டைக்கு வந்து எல்லாரும் ரவுண்டாக தான் உருட்டுவாங்க. நான் ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு ஒரு ஷேப் பண்ணியிருக்கேன். அதுக்கு முதல்ல எல்லாமே ரவுண்ட் ரவுண்டாக உருட்டிக்கணும். பால் கொழுக்கட்டை பண்ணும்போது எல்லாரும் அவங்கவுங்களுக்கு பிடிச்ச மாதிரி ரவுண்டோ இல்லை வந்து கொஞ்சம் முக்கோண ஷேப்போ இல்லை கையில் சும்மா திரட்டுறதுன்னு அவங்கவுங்க விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி பண்ணுவாங்க. நான் உருட்டி சின்னதாக ஒரு பென்சிலோ இல்லை ஒரு டியூப் மாதிரி இருக்கிறதுல வச்சு அமுத்துனா இந்த ஷேப் வரும். இது வேகறக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும், பார்க்கறக்கும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக அழகாக இருக்கும். நான் இந்த மெத்தட் வந்து என் ஃப்ரெண்டு தான் சொன்னாங்க. சரி நல்லா இருந்ததுன்னு ட்ரை பண்ணேன். இது வந்து ஒட்டாமல் வரக்கு கொஞ்சோண்டு கீயை தொட்டு தொட்டு அப்படியே உள்ளே விட்டோம்னா அதோட Ghee டேஸ்ட்டும் இறங்கிடும். நம்ம பார்க்கறக்கும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ எல்லாத்துலேயுமே நம்ம அதே தான் பண்ணுவோம். ஆனால் ஒட்டாமல் வருது பார்த்தீங்களா, இந்த டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், மாவு எல்லா பக்கமும் ஈவனாக வேகும். அப்படி பால் கொழுக்கட்டைக்கு வந்து நம்ம பெருசாலாம் உருட்டினா மாவு வேகாது, சின்ன சின்னதாக உருட்டினா மட்டும்தான் ஈவனாக எல்லா இடத்துலையும் வேகும். இப்போ நான் வந்து இதுக்கு சேர்த்திருக்கிறது ஒரு கப் கல்கண்டு, நம்ம சர்க்கரை கூட சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு அந்த நம்ம பெரட்டின மாவையே தண்ணி ஊற்றி நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி அதையும் சேர்த்திக்கிட்டேன். பால் பவுடரில் போட்ட தண்ணி வந்து இப்போ கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம உருட்டி வச்சோம் பார்த்தீங்களா, அந்த பால் கொழுக்கட்டையும் எடுத்து உள்ளே போட்டாச்சு. இது கூட காய்ச்சி ஆற வச்சு பால் ஏடோட இருக்கிற ஒரே ஒரு கப்பு பால் மட்டும் ஊற்றிக்கலாம். நல்லா கிளறி விடணும். எடுத்த உடனே கிளறக்கூடாது, ஏன்னா அது களைஞ்சிரும். மாவு வந்து சுடு தண்ணியிலேயே பாதி வெந்திருக்கும்.
அதுக்கப்புறம் நம்ம ஒரு பிஞ்ச் மட்டும் குங்குமப்பூ சேர்த்துருக்கோம். குங்குமப்பூ வந்து நல்லா கலரும் கொடுக்கும், ஃப்ரேக்ரன்ஸாகவும் இருக்கும். நான் கொஞ்சமாக சேர்த்திருக்கேன். இதில் லைட்டாக எல்லோயிஷ் கலரில் வரும். நம்ம கிளற கிளறவே பால் சூட்டில் இருக்கும்போதே போட்டுட்டோம்னா அது நல்லா மிக்ஸ் ஆக ஆரம்பிச்சிரும். கொழுக்கட்டையோடவே மிக்ஸ் ஆகிடும். இது கூடவே ஒரே ஒரு பிஞ்ச் ஏலக்காய் தூள். ஏலக்காய் தூளை வந்து நான் கடைசியில் தான் போட்டிருக்கேன். அப்போ தான் அந்த ஸ்மெல் வந்து அப்படியே இருக்குங்க. வீடு ஃபுல்லாக சும்மா கம கமன்னு பால் கொழுக்கட்டை ஸ்மெல்லு சூப்பராக இருக்கும். நம்ம அடிக்கடி அந்த பாலை வந்து கெட்டியாகாமல் இருக்கிறதுக்கு கிளறி விடணும். ஏன்னா நம்ம வந்து அதில் பால் பவுட்ரு சேர்த்திருக்கோம். பால் கொதிக்கும் போது ஒரு ஸ்பூன் கீயை மட்டும் சேர்த்துனா நம்ம அந்த கீயை வந்து அதுக்குள்ளேயே மிக்ஸ் ஆகிடும். நம்ம கிளறி விட்டால் சாப்பிடும்போது டேஸ்ட்டு கூட நல்லாயிருக்கும். இப்போ பால் கொழுக்கட்டை வந்து நல்லா வேக ஆரம்பிச்சிருச்சு. எப்படி ஒரு 5 மினிட்ஸ் மட்டும் வெந்தால் போதும். பாத்திரம் மட்டும் கொஞ்சம் அடிகனமான பாத்திரமாக இருக்கணும். நம்ம சைடெல்லாம் எடுத்து விடணும். கொஞ்சம் பால் சுண்டுனா தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நம்ம சைடெல்லாம் எடுத்து விடும்போது அந்த சைடில் தான் டேஸ்ட்டை எல்லாமே பரவ ஆரம்பிச்சிரும். எல்லா சைட்லேருந்தும் எடுத்து விட்டுறணும். இப்போ அப்படியே ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன் பாருங்கள். அந்த பாலோட சேர்த்து அந்த பால் கொழுக்கட்டையும் சாப்பிடும்போது தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அந்த எல்லோயிஷ் கலர் வந்தது வந்து சாஃப்ரான்னால தான். இந்த குங்குமப்பூ வந்து டேஸ்ட்டும் நல்லா கொடுக்கும், கலரும் ரொம்ப கொடுக்கும். சரி, கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கட்டுங்கிறதுக்காக தான் நான் கொஞ்சம் குங்குமப்பூவும் சேர்த்திருக்கேன். இதுக்கு கூடவே டாப்பிங்ஸாக பாதாம் மட்டும் துருவி போட்டிருக்கேன். இது வந்து நான் மீஷோவில் 75 ருபீஸ்க்கு வாங்கினது. ஆனால் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த மாதிரி ஸ்மாஷர் வந்து இருந்துச்சுன்னா அடிக்கடி அதான் இந்த மாதிரி டெக்கரேட்டிவ் ஐட்டம்ஸ் பண்ணுறதுக்கெல்லாம் ஈஸியாக இருக்கும். சாப்பிட்றதுக்கும் வந்து ஒரு வாய்க்கு ஒன்றுன்னு கொஞ்சம் கொஞ்சமாக வரும். டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இதே நம்ம கட் பண்ணி போட்டோன்னா அது வந்து அது வேறு டேஸ்ட் இருக்கும், இது வேறு டேஸ்ட் இருக்கும். இப்போ பார்க்குறக்கும் அழகாக இருக்குது, சாப்பிட்றக்கும் அழகாக இருக்கும். இப்போ வீட்டில் இருக்கும்போது இந்த மாதிரி ஃப்ரீ டைமில் நம்ம சமைச்சு சாப்பிடும்போது அதோட சுவையே தனிதாங்க. அதுவும் சூடாக சாப்பிடும்போது டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் செஞ்சு கொடுத்து அசத்திடுங்க.